தென்னிந்திய மக்களின் மனம் கவர்ந்த தங்கம் மற்றும் வைர நகை பிராண்டாக உள்ள பி.எம்.
ஜுவல்ஸ் அதன் புது பி சூப்பர் ஸ்டார் பிரேஸ்லெட் வகைகளை இன்று அதன் கோவை ஷோரூமில் அதன் வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் அறிமுகம் செய்தது. ஆண், பெண் என இருபாலரும் அணியும் உருவாக்கப்பட்டுள்ள இந்த பிரேஸ்லெட் வகை இன்று 31/5/25 முதல் குறுகிய காலத்திற்கு மட்டும் அனைத்து பி.எம்.
ஜூவல்ஸ் ஷோரூம்களில் கிடைக்கும்.
இன்று கோவையில் நடைபெற்ற இதன் அறிமுக நிகழ்வில் இத்துடன் இந்த நிறுவனத்தின் விளம்பர தூதர்களான தெலுங்கு உச்ச நட்சத்திரம் மகேஷ் பாபு மற்றும் அவர் மகள் சித்தாரா கட்டமனேனி இணைந்து நடித்துள்ள பி.எம். ஜுவல்ஸ் நிறுவனத்தின் பி.எம்.
வின் ஹாப் சாரி மற்றும் திருமண நகை கலெக்ஷன்களுக்கான மகள்களை கொண்டாடுவோம் எனும் விளம்பரத்தின் தமிழ் பதிப்பு வெளியிடப்பட்டது.
இதை பி.எம். ஜுவல்ஸ் நிறுவனத்தின் வாடிக்கையாளர்கள் வெளியிட்டனர். இந்த விளம்பரம் தந்தைக்கும் மகள்களுக்கும் உள்ள பாசத்தை எடுத்து சொல்லும் வகையில் மிகவும் இயற்கையாக அமைந்துள்ளது. இந்த பிரேஸ்லெட் தங்கம் மற்றும் வைரத்துடன் சுவிட்சர்லாந்தில் இருந்து பெறப்பட்ட மிகச்சிறந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ரப்பரை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது.
இது ஒருபோதும் உடையாது.
அதே சமயம் கையின் வடிவத்துக்கு ஏற்ப வளைந்து கொடுக்கும். இதனால் இதன் வடிவம் பல வருடங்கள் ஆனாலும் மாறாமல் நீடித்துழைக்கும். இந்த பிரேஸ்லெட் மற்றும் மகேஷ் பாபு நடித்துள்ள புது விளம்பரத்துடன் ஒரு புது பயணத்தை எதிர்நோக்கி பி.எம்.
ஜூவல்ஸ் செல்கிறது.
இதன் தனித்துவமான டிசைன்கள் மற்றும் நேர்த்தியான படைப்பு நிச்சயமாக ஒவ்வொரு வாடிக்கையாளரின் குடும்பத்துடனும் இன்று என்றென்றும் தனியிடம் கொண்டதாக அமையும் என பி.எம். ஜுவல்ஸ் கருதுகிறது.
ஸோ இன்னைக்கு பிஎம்ஜேல வந்து நாங்கள் வந்து மகேஷ் பாபு காரு அண்ட் சித்தாரா மேடமோட லான்ச் பண்ணியிருக்கோம். அட்வர்டைஸ்மெண்ட் லான்ச் இது தமிழ் வெர்ஷனில் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து நாங்கள் ஸ்பெஷல் எடிஷன் பிரேஸ்லெட் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்பெஷல் எடிஷன் பிரேஸ்லெட் வந்து மகேஷ் பாபு சாரோட எடிஷன் பிரேஸ்லெட் இது. ஸோ இது வந்து த்ரீ டைப் ஆஃப் பிரேஸ்லெட்ஸ் இருக்குங்க. இதில் வந்து ஸ்மாலர் வெர்ஷன் இருக்குது for teenagers and unisex version for gents and ladies ரெண்டு பேருக்குமே, நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்குது. ஸோ மேக்ஸிமம் இது வந்து நல்ல ரீச் கிடைக்கும் அப்படின்றதுல நம்ம அது பண்ணியிருக்கோம்.
இந்த பிரேஸ்லெட் எவ்வளோ கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்? எவ்வளோ கிராம்ல முடியுது?
இது 4 கிராம்ஸ்ல இருந்து உங்களுக்கு 10 கிராம்ஸ் வரைக்கும் முடியுது சார். அது 4 கிராம்ஸ்ல இருந்து 10 கிராம்ஸ் வரைக்கும் முடியுது சார்.
கோல்டோட வெயிட் எவ்வளோ இருக்குது சார்?
4 கிராம்ஸ் தான் சார் வரும்.
4 கிராம்ஸ் வந்து 10 கிராம்ஸ் வரைக்கும் இருக்குங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு 1,25,000 வந்து 2,50,000 வரைக்கும் இருக்குங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஆர்டர்னாலும் அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
பிரேஸ்லெட்டுக்கு ஏதாவது யூனிக்காக நேம் ஏதாவது வச்சிருக்கீங்க சார்?
சூப்பர் ஸ்டார் பிரேஸ்லெட் தான் சார் வச்சிருக்கோம். இது மகேஷ் பாபு சார் ஃபர்ஸ்ட் டைம் இது ரிலீஸ் பண்றதுனால சூப்பர் ஸ்டார் பிரேஸ்லெட் தான் நம்ம லான்ச்சே பண்ணிருக்கோம்.